சென்ட்ரிங் வேலை பார்க்குறாரு. நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் செவலூரில் இருக்கிறோம். நான் ஏசப்பா அறியாத குடும்பத்தில் பிறந்தவ. ரொம்ப பக்தியாக இருப்பேன். கோயில்களுக்கு நல்லா சாமி கும்பிடுவோம். குலதெய்வம் கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் போய் வருவோம். பாத யாத்திரையெல்லாம் நிறையா கோயில்களுக்கு போய் நடந்து வேண்டுதல் பண்ணிட்டு வருவோம். இந்த சூழ்நிலையில் எனக்கு திருமணமாகி பதினோரு வருஷமாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டோம். பார்க்குறவங்கெல்லாம் இன்னும் குழந்தை பிறக்கலையா, இன்னும் குழந்தை எப்போ நல்ல செய்தி சொல்ல போறீங்க இப்படின்னே கேட்டு மனசை கஷ்டப்படுத்துவாங்க. வீட்டிலேருந்து வெளியே வெளியில் போனாவே குழந்தைகளை பார்த்தா நம்ம எப்போ நம்ம குழந்தை பிறக்கும், நம்ம கொஞ்சங்கிற ஆசை தான் வரும். தெரிஞ்சவங்களே இவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்காது, இவங்களுக்கு எப்போ பிறக்க போகுது, வயசாயிருச்சு, இனி பிறக்கவே பிறக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா பேசினாங்க. சொந்தத்துக்குள்ளேயே இவங்களுக்கு கடைசி காலத்தில் கூட கொல்லி வைக்க கூட பிள்ளை இருக்காது அப்படின்லாம் சொல்லி பேசி எங்களை மனசு ரொம்ப கஷ்டப்படுத்தி அழுதுகிட்டே தான் இருப்போம்.
குழந்த இல்லாதனால போகிற இடத்துக்கெல்லாம் வந்து விசேஷத்துக்கு போனாலும் எங்கே போனாலும் ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. என்ன இன்னும் உங்களுக்கு குழந்த இல்லை அப்படின்னு கேட்பாங்க.
வீட்டில் வந்து குழந்தை இல்லாத காரணத்தாலவே எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் அடிக்கடி சண்டை வரும். அவர் என் மேலே எரிஞ்சு விழுகிறது, நான் அவர் மேலே எரிஞ்சு விழுகிறது, இது மாதிரி அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். தூங்கும்போது தினம் அழுகையும் கண்ணீருமா தான் நான் படுத்து தூங்குறது. எப்போ நம்ம குழந்தை பிறக்கும், நம்மளும் எப்போ குழந்தை பக்கத்தில் படுத்து தூங்குவோம், அப்படி அழுகையும் கண்ணீருமா தான் இருக்கும். குழந்தை இல்லைங்கிறக்காக டாக்டரை பார்த்து செக் பண்ண போனோம். ஆரம்பத்தில் வந்து மாத்திரை மருந்து கொடுத்தா சரியாயிரும் அப்படின்னு மாத்திரை மருந்து ரெகுலராக கொடுத்து மாதம் மாதம் கொடுத்து சாப்பிட சொன்னாங்க. கடைசியில் அப்புறம் ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்து இந்த ஸ்கேனை போட்டு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு பெரிய ஸ்கேனுக்கு அனுப்பியிருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா கர்ப்பப்பை பார்த்துட்டு உங்களுக்கு குழந்தைய தங்காது, நீங்கள் வந்து தத்தெடுத்து தான் வளர்க்கணும், இந்த கர்ப்பப்பை உள்ளவங்களுக்கு வந்து குழந்தை தங்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. டாக்டர் சொன்னோன்னே ஒரு ரூமில் போய் தனியாக அழுதுட்டு, இப்போவே உசுறு போகக்கூடாதா, குழந்தை இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை, நம்ம பிறந்ததே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நிறையா தோணிருச்சு. தற்கொலை எண்ணம் அதே வந்துச்சு. குழந்தை இல்லாதனால நிறைய கோயில்களுக்கெல்லாம் போயிருக்கோம். பாத யாத்திரையாகவும் நிறைய கோயில்களுக்கு போயிருக்கோம். அந்த கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும், அந்த கோயிலுக்கு போனால் நடந்து நல்லது நடக்கும்னு சொல்கிற கோயில்களுக்கெல்லாம் போய் வேண்டுதல் பண்ணி காணிக்கை செலுத்தி எல்லாம் வேண்டுதல் எல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த பரிகாரமெல்லாம் பண்ணிட்டு வருவோம். இவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ கோயில்களுக்கு போய் பரிகாரம் பண்ணி எங்களுக்கு குழந்தை கிடைக்கல.
மணிகண்டன் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான். அவங்க ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போது அவங்களுக்கு ஏசாமியை குறித்து அவங்களுக்கு நான் அறிவித்தேன். நால்மாடிக்கு வாங்க, அங்கே ஜெபம் பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குங்கிறத சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் டிசம்பர் மாதம் தேவனுடைய கூடார பிரதிஷ்டை பண்டிகை அன்னைக்கு மணிகண்டன் அவங்க குடும்பத்தையும் நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். அந்த கூட்டத்தில் அவங்க கலந்து கொண்டாங்க.
கடைசியாக என் வந்து மோகன் அண்ணா வந்து குழந்தை இல்லாதவங்களுக்காக ரொம்ப பாரத்தோட ஜெபம் பண்ணாங்க. அதில் நாங்களும் எங்களுக்கு குழந்தை வேணும், எத்தனையோ தெய்வத்தை நம்பி போயிட்டோம், டாக்டர்கள்லாம் கையில் கைவிட்டாங்க, தெய்வமும் கைவிட்டுருச்சு, ஏசப்பா உங்களை நம்பி வந்திருக்கோம், நீங்கள் தான் எங்களுக்கு அற்புதம் செய்யணும், எங்களுக்கு குழந்தை கொடுக்கணும் அப்படின்னு நாங்களும் கண்ணீரோட ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணி ஜெப குறிப்பு எழுதி போட்டு வந்தோம். எங்களுக்கு குழந்தை வேணும், எங்களுக்கு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு நாங்களும் ஜெப குறிப்பு எழுதி போட்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாவது வருஷம் டிசம்பர் மாதம் ப்ரேயருக்கு போயிட்டு வந்தோம். மறு வருஷம் ஒன்பதாவது மாதம் யதார்த்தமாக கார்டு போட்டு பார்த்தேன். பார்த்தா ரெண்டு கோடு வந்துருச்சு. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நான் நம்பவே இல்லை, ரெண்டு கோடு எனக்கு வரவே வராது, இது வரைக்கும் வந்ததே இல்லையே அப்படின்னு இன்னொரு கார்டு வாங்கிட்டு வந்து இது உண்மையா பொய்யான்னு இன்னொரு கார்டு செக் பண்ணி பார்த்தோம். அதுலேயும் ரெண்டு கோடு தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் டாக்டர் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தோன்னே குழந்தை இருக்குது கன்ஃபார்மு அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமில் டாக்டர் சொன்னோன்னே உன் வயிற்றுல குழந்தை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அந்த சந்தோஷத்துக்கு எனக்கு அளவே இல்லை. நீ நம்மளுக்கும் குழந்தை வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் அஞ்சாவது மாதம் எனக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு. முத முத டாக்டர் வந்து என் கையில் என் குழந்தைய கொடுத்தப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நானும் தாயாயிட்டேன், எனக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளோ தெய்வங்களையும் நம்பி தெய்வங்களும் கைவிட்டு டாக்டர்களும் கைவிட்டுட்ட பிறகு எனக்கு இந்த குழந்தை கர்த்தராக கொடுத்துருக்காரு அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ டெய்லி என் குழந்தைய பார்க்கும்போது அதுக்கு ட்ரெஸ் பண்ணி விடுறது, அதுக்கு சோறு ஊட்டுறது, அதுக்கு வெளியில கூட்டி போகையில், கடைக்கு கூட்டி போகையில் அது பண்ற சேட்டைகளை, அதை அடம்பிடிச்சு அதை வாங்கித்தா இது வாங்கித்தான்னு சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ என் பொண்ணை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டுக்கு வந்தோன்னே அப்பா அப்பான்னு ஓடியாந்து கட்டி பிடிக்கும், முத்தம் கொடுக்கும், விளையாடும் என்னோட.
நான் வந்து ஏசப்பா வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டேன். வீட்டில் வந்து தனி ஜெபமும் பண்ணுவோம், குடும்பமாக சேர்ந்தும் ஜெபம் பண்ணுவோம், சர்ச்சுக்கும் போயிட்டு வரோம்.
ஆசீர்வதிப்பேன் என்றவரே ஆசீர் எனக்கு தாரும் ஐயா, பெருக செய்வேன் என்றவரே பெருக பெருக செய்திடுமே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் உமக்கென்றும் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் உமக்கென்றும் ஸ்தோத்திரம். உண்மையுள்ள தேவனே, உண்மையுள்ள தேவனே, சொன்னதை செய்பவரே, வாக்கு மாறாதவரே.
இவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்ச ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
பதினோரு வருஷம் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றியிருக்கிறார். இயேசு சொன்னார்ல, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று இயேசு சொன்னார்ல, அவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் ஆண்டவர் மாற்றியிருக்கிறார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சிலர் பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், எட்டு வருஷம் எங்களுக்கும் குழந்தையில துக்கத்தில் இருக்கிறோன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு விசுவாசத்தோடு ஜெபம் செய்யுங்க, உங்கள் துக்கமும் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த கர்ப்பப்பையில குழந்தை உருவாக வாய்ப்பில்லை, குழந்தை தங்காதுன்னு மருத்துவர் சொல்லிவிட்டாரு. ஏன்னா இருக்கிற நிலைமை தான் அவங்க சொல்லுவாங்க, இந்த கர்ப்பத்தில் குழந்தை தங்க வாய்ப்பே கிடையாது, முடியாது, குழந்தை தத்தெடுத்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே கர்ப்பத்தில் இயேசு ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணி இருக்கிறார். இயேசுவேன்னு கூப்பிடுங்க, இயேசுவே என்னையும் ஆசீர்வதியும்னு கேளுங்க. அவர் தான் சுகம் கொடுக்கிறவர், அவர் தான் குழந்தை செல்வம் தருகிறவர், அவர் தான் நிந்தையை மாற்றுகிறவர், அவர் தான் கடன் பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரே ஆண்டவர் தான். எல்லா தேவைக்கும் எல்லா பிரச்சனையும் மாற்றுக்கு ஒரே ஆண்டவர் தான். இதுக்கு இந்த இயேசு, அதுக்கு அந்த இயேசு, அதுக்கு அந்த இயேசு அப்படிலாம் கிடையாது. ஒரே இயேசு. அவர் ஒரு எப்படி அவரால் முடிகிறதுன்னா, பாவம், சாபம், தோஷம், அதுக்கு பரிகாரம். சொன்னாங்களே, பரிகாரம்லாம் செய்து பார்த்தோம், அப்போ அதுக்கு பணம் செலவு பண்ணி பல தங்களை வருத்தி கொண்டு பல காரியம் செய்வாங்க பரிகாரம்னு. ஆனால் வேத புஸ்தகத்தில் சொல்லி இருக்கிறது, இயேசு கிறிஸ்து பரிகாரி. வேதத்தில் நீங்கள் வாசித்தால் இயேசு கிறிஸ்து பரிகாரி. நமக்கு பரிகாரம் செய்யத்தான் சிலுவையில் ரத்தம் சரிந்து நம்முடைய பாவம், சாபம், தோஷம் எல்லாத்தையும் சிலுவையில் சுமந்து முடித்துட்டார். நீங்கள் அதை விசுவாசித்து இயேசுவேன்னு கூப்பிட்டா போதும், உங்களுக்கு அற்புதம் தான். அதுக்கு இயேசு கிறிஸ்து பரிகாரத்துக்கு நீ அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்னு எதையும் கேட்பதில்லை. நீங்கள் என் பிள்ளைகள், நான் தகப்பன், உங்களுக்காக எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன், விசுவாசிங்க போதும் தான் சொல்லுகிறார். நீங்கள் விசுவாசித்து ஜெபித்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதம் நடக்கும். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம்.